நிறுத்துங்க.
ஐயோ,
அத்த, என்ன அத்த, என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இந்த பாரு தனா, தேவையில்லாம இந்த விஷயத்துல நீ தலையிடாத. நான் அவ்வளவுதான் சொல்லுவேன். நீ பாட்டுக்கு சவாரிக்கு போனோமா வந்தோமான்னு உன் வேலைய மட்டும் பாத்துக்கினு. இந்த விஷயத்துல பெரியவங்க எங்களுக்கு தான் என்ன செய்யணும்னு தெரியும். அத்த நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
அத்த, என்னால அப்படிலாம் போக முடியாது. என்ன அத்த பேசிட்டு இருக்கீங்க? ஏ சௌந்தர்யா, நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல, அதுக்குள்ள இப்படி அபார்ட் பண்ணணும்னு இங்க வந்து நின்னா என்ன அர்த்தம்?
தனா, இப்ப என்னத்துக்கு நீ அவகிட்ட இதெல்லாம் பேசிக்கின்னு இருக்க? கருவை கலைக்கணும்னு அவ எடுத்த முடிவுல என்ன தப்பு இருக்க? இது என்ன அவளை கல்யாணம் பண்ணிக்கின சண்முகம் மூலமா வந்த குழந்தையா இதே? இல்லல்ல, எவனோ ஒருத்த இவளை காதலிக்கிறதா ஏமாத்தி கூட்டின்னு போய் கெடுத்து உருவான குழந்தை தானே இதே. அந்த குழந்தைய எதுக்காக இவ சுமக்கணும்னு பேசிக்கின்னு இருக்க நீயே? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? தேவையில்லாம முட்டாள்தனமா எதுவும் பண்ணிக்கின்னு இருக்காத. இதெல்லாம் காதும் காதும் வச்ச மாதிரி முடிக்க வேண்டிய விஷயம்.
அத்த,
நியாயமா இது உனக்கு தெரிஞ்சப்பவே யாருக்கும் தெரியாம நீயாவே இவளை கூட்டின்னு வந்து வயித்த கழுவி கூட்டின்னு போயிருக்கணும். அத்த விட்டுட்டு எனக்கு இத தெரியற மாதிரி விட்டதே தப்புன்னு தான் நான் சொல்லுவேன்.
அத்த,
இங்க பாரு, நீ தேவையில்லாம இங்க நின்னு எதுவும் பிரச்சனை பண்ணிருக்காத, முதல்ல வீட்டுக்கு கிளம்பு.
அத்த, நீங்க சொல்ல வர்றது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனா இது ஒரு உயிர் அத்த.
ஐயோ தனா, அது யாரு மூலமா வந்த உயிரு? அத கொஞ்சம் யோசிய. எவனோ ஒரு காவாலி பையன் இவளை கெட்டு விட்டு போயிருக்கான். அவன் மூலமா உண்டான இந்த உயிரை இவ சுமக்கணுமா?
அத்த, யார் மூலமா வந்தாலும் குழந்தை குழந்தை தானே அத்த. இந்த உலகத்துல எத்தனையோ பேரு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்காங்க. அவங்க கிட்ட எல்லாம் போய் கேட்டாதான் வயித்துல வளர்ற கருவோட அருமை என்னன்னு தெரியும்.
அம்மா தாயே, நமக்கு எதுக்குமா இப்ப அதெல்லாம்? என்ன பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தை இவ வயித்துல வளர்ந்தா அதனால தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதனால சண்முகத்துக்கோ வீட்டுல வேற யாருக்கோ தெரியாம இத கழிக்கிறது தான் நல்லது. தயவு செஞ்சு உன் வேலைய பார்த்துன்னு போதனா. இந்த பாரு, சாயந்தரத்துக்குள்ள இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு நாங்க வீட்டுக்கு வரணும். இல்லன்னா அக்கா எங்க போனீங்க ஏது போனீங்கன்னு 1008 கேள்வி கேட்கும்.
இல்ல அத்தை, நான் இதுக்கு அனுமதிக்கவே மாட்டேன்.
இங்க பாரு தனா, நீ சம்பாதிக்கலாம், நீ சம்பாதிக்கிற காசுல நாங்கெல்லாம் உட்கார்ந்து சோறு தின்னலாம். அதுக்காக நீ தான் எல்லாத்துலயும் முடிவெடுக்கணும், நீ எடுக்கிற முடிவு தான் சரி, அதை தான் நாங்க எல்லாரும் கேட்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது.
ஐயோ
இந்த விஷயத்துல உன் பேச்ச நான் கேட்க மாட்டேன். இப்ப நீ கிளம்ப போறியா இல்லையா?
இல்ல அத்தை, என்னால முடியாது. நீங்க என்ன சொன்னாலும் இந்த கருவை கலைக்கிறதுக்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன். வேணா ஒண்ணு பண்ணலாம் அத்தை, இந்த விஷயத்த வீட்ல போய் அத்தை கிட்ட சொல்லிடலாம்.
ஐயோ ஐயோ,
அம்மா கிட்டயா?
இதுல அத்தை என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதுக்கு நான் சம்மதிக்கிறேன். என்ன அத்தை?
என்ன தானே பேசிக்கின்னு இருக்க நீ?
அத்தை, என்னை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அபார்ஷன் பிடிக்காது. அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நம்ம வீட்ல யாருமே செய்யக்கூடாது, அவ்வளவுதான். வாங்க அத்தை, நாம போய் இந்த விஷயத்த முதல்ல அத்தை கிட்ட சொல்லுவோம்.
அண்ணி, அம்மா கிட்ட எல்லாம் இத பத்தி சொல்ல வேண்டாம் அண்ணி.
ஐயோ,
அம்மாக்கு தெரிஞ்சா என்ன திட்டுவாங்களோ அடிப்பாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு.
அதான் நாங்க இருக்கோம்ல, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நீ பயப்படுற மாதிரிலாம் ஒண்ணு ஆகாது, நீ தைரியமா இரு.
இங்க பாரு தனம், நான் அக்கா வண்ட இன்னா வேணா பேசுவேன். ஆனா அக்காவே கருவை கலைச்சிடலான்னு சொல்லுச்சுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நீ எந்த தடையும் சொல்லக்கூடாது சொல்லிட்டேன்.
சரிங்க அத்தை, எனக்கு சம்மதம். அத்தை என்ன சொல்றாங்களோ அதை நான் கேக்குறேன். இப்ப வாங்க நம்ம வீட்டுக்கு போலாம்.
ஷாலினி, என் கேபினுக்கு வாங்க.
சார். Okay sir.
ம்.
போய் பார்த்துட்டு வா.
இதை பாருமா, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது. எனக்கு முக்கியம் டார்கெட்டு தான். டார்கெட்டை முடிக்கிறவங்கள தான் என்னால் வேலைக்கு வச்சுக்க முடியும். டார்கெட்டை முடிக்காதவங்கள வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? இன்னைக்கு சாயங்காலம் வரையிலும் உனக்கு டைம். ஒன்று 10,000 ரூபாய் பாலிசியை 10 பேர்கிட்ட வாங்குற, இல்லை ஒரே ஆளுகிட்ட 1,00,000 ரூபாய் பாலிசியை வாங்க வைக்கிற. இதுதான் உனக்கு டார்கெட். என்ன சரியா? போய் வேலையை பாரு.
ம்.
ஆ சார் சொல்லிட்டேன் சார், டார்கெட் கொடுத்துருக்கேன். 10,000 ரூபாய் பாலிசி 10 பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். ஒரு 3வது பண்ணட்டும் சார். இப்படிலாம் மிரட்டினா தான் சார் ஏதாவது நடக்கும். இல்லை சார், 10ன்னு சொன்னதான் 3வது நமக்கு கிடைக்கும். பார்த்துக்கலாம் சார்.
என்னடி ஹிட்லர் என்ன டார்கெட் டார்கெட்னு குதிக்கிறானா?
ஆமாண்டி,
நாங்களும் வந்து புதுசுல இப்படிதான் குதிச்சான். சொன்னதுல பாதியாவது முடிக்க பாரு.
எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலடி.
ஏய், நான் தான் பேசாம உன் ஃப்ரெண்டு கிட்ட கேளுன்னு சொல்றேன்ல, சும்மா கேளுடி, கேட்டு பாரு. கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு?
ஹை, நம்மால் கால் பண்றா. ஹலோ, வணக்கம், எஸ்டெல்லா ஹெல்த் இன்சூரன்ஸ். சொல்லுங்க.
ஹாய், எப்படிங்க இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். உங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை பத்தி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுமா?
ஐயோ, அதெல்லாம் வேண்டாம் சார்.
சரி, இந்த நாளை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய கஸ்டமர் கிடைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆ, வச்சுட்டுங்களா?
Sir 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 sir
சொல்லுங்க சக்தி.
சார்,
ஆட சொல்லுங்க சக்தி.
அதை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல.
ஏங்க, என்கிட்ட சொல்றதுக்கு எதுக்கு தயங்குறீங்க? சும்மா சொல்லுங்க.
கேளு.
சார், இத்தனை நாள் நான் பாலிசி பத்தி உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நீங்க இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, தேவை ஏற்பட்டா சொல்றேன்னு சொல்லுவீங்க.
ம்,
நானும் சரின்னு சொல்லிட்டு போனை வச்சிருவேன். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை சார்.
அப்புறம்?
உங்களால ஒரு பாலிசி எடுத்துக்க முடியுமா சார்? பாலிசி எடுக்கிற ஐடியா எதுவும் உங்களுக்கு இருக்கா? என்ன சார் சிரிக்கிறீங்க? என்னைக்கா இருந்தாலும் நீ என்கிட்ட பாலிசி விற்பேன்னு எனக்கு தெரியும்னு நினைச்சு சிரிக்கிறீங்களா?
சேச்சா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. பாலிசினா என்ன பாலிசி எடுக்கணும், எவ்வளோ வரும்?
அதை ஏன் சார் கேக்குறீங்க?
ஆட சும்மா சொல்லுங்க.
10,000த்துல இருந்து பாலிசி ஸ்டார்ட் ஆகுது சார்.
ஆ,
நீங்க ஒரு பாலிசி எடுத்துட்டா 10,000 வரும் சார். ஆனா ஏன் தலை தப்பணும்னா சாயங்காலத்துக்குள்ள இன்னும் 9 பேர்கிட்ட அதே மாதிரி 10,000 ரூபாய் பாலிசி எடுக்கணும் சார். இல்லாட்டி யார்கிட்டயாச்சும் 1,00,000 ரூபாய்க்கு ஒரு பாலிசி எடுக்க வைக்கணும். இதான் சார் என் மேனேஜர் எனக்கு கொடுத்துருக்க டார்கெட். நான் என்ன செய்ய போறேன்னே தெரியல. உங்களால ஒரு பாலிசி எடுத்துக்க முடியுமா சார்?
இப்போ என்ன, நான் ஒரு பாலிசி வாங்கணும் அதானே?
ம்.
ஆமா சார்.
ஹலோ
Hello sir.
சக்தி, நான் பேசுறது கேக்குதா? ஹலோ.
ஹலோ.
ச்சே, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
இன்னைக்குன்னு பார்த்து சார்ஜர் வேறு எடுத்துட்டு வரலையா? வீட்டுக்கு போய் சார்ஜ் போட்டு பேசிப்போம்.
என்னடி ஆச்சு?
நான் தான் சொன்னேன்ல, அவர்கிட்ட நல்ல ஃப்ரெண்டா பழகிட்டு இருக்கேன், ஹெல்ப் கேட்க வேண்டாம், அவர் தப்பா புரிஞ்சுப்பாருன்னு சொன்னனா இல்லையா?
என்னாச்சு முத அத சொல்லு.
பாலிசி எதுவும் வாங்குறீங்களான்னு கேட்டேன், எவ்வளவு ஆகும்னு கேட்டாரு. 10,000க்கும் பாலிசி இருக்கு, 1,00,000 ரூபாய்க்கும் பாலிசி இருக்குன்னு சொன்னேன். அவ்வளவுதான், போன் கட் ஆயிடுச்சு.